அல்லாஹுதான் இறைவன், படைப்பவன், பரிபாலிப்பவன், ஆட்சி புரிகின்றவன், ஒரே இறைவன் தான் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை இருக்கு, தௌஹீத் ருபூபியா. இந்த நம்பிக்கை முஷ்ரிக்குகளிடம் கூட இருக்கின்ற நம்பிக்கை அப்படிங்கிறாங்க ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான். அவர்கள் கூட படைப்பவன் ஒருவன் இல்லைங்கிறத மறுக்கல, ஆட்சி புரிகின்றவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஒருவன் தான் என்பதை மறுக்கவில்லை. அதற்கான குர்ஆனுடைய ஆயாத்துகள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுடைய ஆதாரங்களும் இருக்கின்றன. உயர்ந்தவனும் வல்லமை மிக்கவனுமான அல்லாஹ் எல்லா படைப்புகளுக்கும் அவருடைய வல்லமையை மனதளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இயற்கையான உள்ளுணர்வை கொடுத்திருக்கிறான். ஃபித்ரா, ஃபித்ரத்துன்னு என்ன? உள்ளுணர்வு. உள்ளத்தால் அது மறுக்க முடியாத விஷயம். எத்தனையோ சிலைகளையும் இந்த உலக பொருள்களையும் எதை வேண்டுமானாலும் வணங்கி கொண்டிருக்கிறவருக்கு கூட ஒரு இறைவன் தான் நம்மை படைத்திருக்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அல்லாஹ் அந்த ஃபித்ரத்தை, உள் உணர்வை மனதிலே கொடுத்திருக்கிறான், அவனே படைத்திருக்கான் அந்த தன்மையை. அவர் ருபூபியத்தை, அல்லாஹுடைய தௌஹீது ருபூபிய, அல்லாஹுதான் ஒரே இறைவன் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கை உள்ளுணர்விலேயே ஃபித்ரத்துல தரப்பட்ட ஒன்று. அவனுடைய வணக்கத்தில் பல இணைகளை கூட்டு சேர்க்கின்ற இணை வைப்பாளர்கள் கூட, ஷிர்கு செய்கிறவர்கள் கூட அவனுடைய வல்லமை விஷயத்தில் அவனை ஒருமைப்படுத்த தான் செய்கிறார்கள். அதாவது ரெண்டு கடவுள் இருக்குது, மூணு கடவுள் இருக்குது, படைக்கிற ஒரு கடவுள், பாதுகாக்கிற ஒரு கடவுள், இப்படின்னு அவங்க நம்பக்கூடியவங்களா இல்லை. சில நேரத்தில் விதிவிலக்கா சிலர் அப்படி நம்புவாங்க. ஆனால் அவர்களிடமே நமக்கெல்லாம் ஒரு இறைவன் தானே என்று சொன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எதை எதையோ வணங்குவாங்க. ரசூலுல்லாவுடைய காலத்துல வாழ்ந்த முஷ்ரிக்குகள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்து சிலைகளை வணங்கி கொண்டிருந்தவர்கள், மலக்குகளை வணங்கி கொண்டிருந்தவர்கள், ஜின்களை வணங்கி கொண்டிருந்தவர்கள், இவர்கள் கூட அல்லாஹ் தான் ஒரே இறைவன் என்பதை மறுக்கவில்லை. குர்ஆனுடைய ஆயாத்துகளை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே ஆதாரம் கொடுக்குறாங்க. சூரா அல் முஃமினூன் 23வது சூராவுடைய 86லேருந்து 89. குல் மர் ரப்பு ஸமாவாத்தி ஸப்இ வ ரப்புல் அர்ஷில் அதீம். நபியை கேளுங்கள், ஏழு வானங்களுக்கும் மகத்தான அர்ஷுக்கும் சொந்தக்காரன் இறைவன் யார் என்று கேளுங்கள். சயகூலூன லில்லா, அவர்கள் சொல்லுவார்கள் அல்லாஹுதான் என்று சொல்லுவார்கள். எல்லாம் அல்லாஹ்வுக்குத்தான் உரியன, ஏழு வானங்களும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம், மகத்தான அர்ஷும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். குல், நீங்கள் கேளுங்கள், அஃபலா தத்தகூன், அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயந்து நடக்க மாட்டீர்களா? அப்படி என்றால் இந்த பாவமான இணை வைக்கக்கூடிய காரியங்களை நீங்க விட்டுவிட மாட்டீர்களா? அல்லாஹ்வுக்கு தான் எல்லாம் சொல்ல, அவனைத்தானே வணங்க வேண்டும். குல் மன் பியதிஹி மலகூத்து குல்லி ஷை வஹுவ யுஜீரு வலா யுஜாரு அலைஹி இன் குன்தும் தஅலமூன். இன்னும் நபியே நீங்கள் அவரிடம் கேளுங்கள், எல்லா பொருள்களின் அதிகாரம் யார் கையில் இருக்கின்றது, யார் பாதுகாக்கின்றான்? அவனை ஒருவரும் பாதுகாப்பதில்லை. எல்லாரையும் பாதுகாக்கிறான், அவனை யாரும் பாதுகாக்க, அப்படிப்பட்டவன் யார் நீங்கள் அறிந்திருந்தால் சொல்லுங்கள் என்று கேளுங்கள். அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அல்லாஹ்வுக்குத்தான். யகூலூன லில்லாஹ், அவர்கள் சொல்லுவார்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்குத்தான் உரியது. குல், நபியே நீங்கள் ஃபஅன்னா துஸ்ஹரூன், நபியே நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுடைய அறிவை இழந்து விட்டீர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஒரு இறைவன் தானே அனைத்தையும் செய்யக்கூடாது, அந்த அல்லாஹுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களே, அப்படி நம்பி இருந்து எப்படி நீங்க இந்த பொருள்களை எல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறீங்க, இந்த மனிதர்களை வணங்குகிறீங்க அப்படின்னு கேளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப ஆதமுடைய சந்ததியில் யாருமே தௌஹீதுடைய இந்த அம்சம், என்ன அம்சம், என்ன அம்சம் தௌஹீதுடைய இந்த அம்சம்னா எந்த வகை? ருபூபியா, அல்லாஹ் தான் ரப்புங்கிற இந்த அம்சத்தை, இந்த வகையை ஏற்காமல் இல்லை. இந்த ஆதமுடைய பிள்ளைகள் எல்லாருமே ஏற்றுக்கொள்றாங்க, யாரும் முரண்பட மாட்டார்கள். உள்ளங்கள் இயற்கையாகவே இதை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. எந்த விஷயத்தை காட்டிலும் பெரிய அளவில் இதனை உள்ளுறவு ஏற்றுக்கொள்றது, எந்த விஷயத்தை காட்டிலும் இதை மறுக்க முடியதில்லை. இறை தூதர்கள், ரசூல்மார்கள், நபிமார்கள் தங்களுடைய மக்களிடம் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். காலத் ருசுலுஹும் அஃபில்லாஹி ஷக்குன் ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்த். அவரிடம் வந்த தூதர்கள் கேட்டார்கள், மக்களிடம் ரசூல்மார்கள் கேட்டார்களாம், வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வை பற்றியா உங்களுக்கு சந்தேகம்? அவனை மட்டுமே வணங்க வேண்டும்ங்கிறதுல உங்களுக்கு சந்தேகம் வரலாமா? எதுலயோ சந்தேகம் வரலாம், படைத்தவனை மட்டும்தான் வணங்கணுங்கிறதுல கூட சந்தேகம் வருமா ஒருத்தருக்கு? ஏன் உங்களுக்கு சந்தேகமா? வானங்களையும் அவன் தானே படைச்சிருக்கான், அப்ப அவனை தவிர்த்து மற்றது எப்படி நீங்க வணங்கலாம்? மற்ற படைப்புகளுக்கு எப்படி இபாதத்துகளை செய்யலாம், வணக்க வழிபாடுகளை செய்யலாம்? அது எவ்வளவு பெரிய அநியாயம். வானங்களையும் படைச்சவனே ஆச்சு அவன், அவனைத்தானே நீங்க இறைவன் நம்புகிறீங்க. இறைவனாகி அவனுக்குரிய இபாதத்துகளை வணக்கங்களை அவனுக்கு செய்வதோடு மற்றதற்கெல்லாம் செய்கிறீங்களே, இது எப்படி நியாயமா இருக்க முடியும்? மறுக்கவே முடியாது. அதே மாதிரி வானங்கள் பூமி ஒருவன் படைத்திருப்பானாங்கிற சந்தேகப்பட முடியுமா? எல்லாம் தானா வர முடியுமா? எதுவுமே தானா வர முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இந்த சந்தேகம் வர முடியும் அப்படின்னு சொல்லி நபிமார்கள் ரசூல்மார்கள் தங்களுடைய மக்களிடம் அல்லாஹ் தான் வானங்களையும் படைத்தான்கிற விஷயத்துல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வரலாமா, வருமா? காலத் ருசுலுஹும் அஃபில்லாஹி ஷக்குன் ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்த் என்று கேட்டதை சூரா இப்ராஹிம் 14வது சூராவுடைய 10வது ஆயத்தையும் ஷேக் ஃபௌசான் இங்கே ஆதாரமாக குறிப்பிடுறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய ருபூபியத்துக்கு அவன்தான் ரப்பு, படைப்பவன், வாழ்வாதாரம் அளிப்பவன், ஆட்சி அதிகாரத்திற்குரியவன், அனைத்தையும் நிர்வகிப்பவன் அப்படிங்கிறத நம்பிக்கை இருக்குது. இது நம்முடைய ஃபித்ரத், நம்முடைய உள் உணர்விலேயே நம்முடைய உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட யாரும் மறுக்காத ஒன்றாக இருக்கிறது. இந்த அம்சம் தௌஹீதுடைய இந்த அம்சத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள், நாத்திகர்களை தவிர. நாத்திகர்கள் வரட்டு பிடிவாதத்தால் மறுப்பாங்க, ஆணவத்தால் மறுப்பாங்க, ஃபிரௌனை போல.